ஹை ஃப்ரெண்ட்ஸ், படத்துக்காக இப்போவே கொல்லத்தில் இருக்க ஃபேன்ஸ் எல்லாரும் நம்ம தளபதி விஜய்க்காக எழுபது அடியில் ஒரு கட் அவுட் வச்சிருக்காங்க. செம்ம பிரம்மாண்டமாக உருவாக்கி வச்சிருக்காங்க இந்த கட் அவுட்டை. அண்ட் படம் ரிலீஸ் டேட் வரத்துக்குள்ள இந்த மாதிரி பெரிய கட் அவுட் நம்ம தளபதி விஜய்க்கு மட்டும்தான் கிடைக்கும். அண்ட் இன்னும் வரப்போற நாள்ல பெரிய பெரிய பேனர்ஸ், பெரிய பெரிய கட் அவுட்லாம் வைக்க போறாங்க. தளபதி விஜய் ஃபேன்ஸ் அப்படி ஒரு பிளானிங்ல இருக்காங்க. இது நம்ம தளபதி விஜயோட கடைசி படம். ஸோ பக்காவான சென்ட் ஆஃபா இருக்கணும் இது. அதனால ஒவ்வொரு தேட்டர்லயும் ஒவ்வொரு செலிப்ரேஷனும் தரமா இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது அண்ட் எந்த ஒரு சர்ச்சையும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல முடிவுல செம பெரிய பேனர், செம பெரிய கட் அவுட்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு கொல்லத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் டே எல்லாம் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு தேட்டர்லயும் சும்மா தெறிக்க வைக்க போறாங்க நம்ம தளபதி விஜய் ஃபேன்ஸ் எல்லாம். அவங்க எதிர்பார்த்ததை தாண்டி ட்ரெய்லர்ல அவ்வளோ ஒரு ஹைப் கொடுத்தாங்க. தளபதி விஜயோட ஸ்டைல்ல அந்த சீன் எல்லாம் பார்க்கும்போது சும்மா பக்காவான மாஸ் கமர்ஷியல் படமா இருந்தது. ஹெச் வினோத் சொல்லி அடிச்ச மாதிரி இந்த படத்தை மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுப்பாரு அப்படின்னு செம்ம கான்பிடென்ட் வந்திருக்கு நம்ம தளபதி விஜய் ஃபேன்ஸ் எல்லாருக்கும். அண்ட் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு நெக்ஸ்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்பது மணி ஷோ உண்டா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க ஒன்பது மணி ஷோ கண்டிப்பா உண்டு அப்படின்ற மாதிரி. ஸோ சீக்கிரமே அதை அபிஷியலா சொல்லிட்டாங்கன்னா ஃபேன்ஸுக்கு இன்னும் அது ஒரு ஹாப்பி மூமெண்டா இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதிக்கு இப்படி ஒரு பிரம்மாண்ட கட் அவுட் வச்சிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.